நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ தோட்டத்தில் கோடை ஆரம்பிச்சிட்டதுனால பல்வேறு விதமான பூச்சிகள் வந்துட்டு நமக்கு தொந்தரவு தர ஆரம்பிச்சிருச்சு. அந்த பூச்சிகளை எல்லாம் நாம் எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம் வாங்க. பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கு நாம் இப்போ ஒரு ஸ்ப்ரே வச்சு செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணி விட்ருவோம். வெயில் வந்ததும் எல்லா பூச்சிகளும் படையெடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், இந்த செடி அவரை இதில் வந்து அஸ்வினி பூச்சிகளோட தாக்கம் அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்கள், வண்டுகள்லாம் பறக்குது பாருங்கள். நம்ம ஸ்ப்ரே பண்ண உடனே பறந்து போய்கிட்டு இருக்கு. இதில் இந்த இடத்துல க்ளோஸ்அப்பில் பாருங்கள், இங்கே பாருங்கள், பறக்குது பாருங்கள். இப்போ அசுவினி பூச்சிக்காக இந்த அவரைக்காய் செடியில் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பக்கத்துலேயே கத்திரிக்காய் செடி இருக்குது. இந்த கத்திரிக்காய் செடியிலையும் இந்த த இலைப்பேன் நிறையா இருக்குது. அதுக்கும் அடித்து விட்டுறலாம். இலைகளுக்கு அடியில் தான் அடிக்கணும். ஒருத்தரே இருந்து அடிக்கிறதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இப்படி இலைகளுக்கு அடியில் அடித்து விட்டுறலாம். நல்லா வழியிற அளவுக்கு அடித்து விடணும். இந்த கத்திரிக்காய் செடியில் பாருங்கள், வெள்ளையாக மாவு பூச்சி இருக்குது. அது கூட கூட எறும்புகளும் உட்காந்துருக்கு. நாம் ஸ்ப்ரே பண்ணி பார்ப்போம், மாவு பூச்சியை இந்த கரைசல் கட்டுப்படுத்துதா அப்படின்னு. எங்கெல்லாம் எறும்பு இருக்கோ அங்கெல்லாம் மாவு பூச்சி இருக்கும். இந்த கரைசல் எறும்புகளை கூட கட்டுப்படுத்துது பாருங்கள். ஊற்றுன உடனே இந்த இந்த கரைசலுக்குள்ளே எறும்பு அந்த செடியிலேருந்து பிடிச்சி போட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ரெண்டு எறும்பு நல்லா செத்து போயிடுச்சு. இன்னும் ரெண்டு எறும்பு இங்கே தண்ணியில் மிதந்துக்கிட்டு ஸ்ட்ரைல் ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருக்கு பாருங்கள். இது பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்கு. அடியில் போயிட்டே இருக்குது பாருங்கள் அந்த எறும்பு தண்ணிக்கு அடியில். அவ்வளோதான், செத்து போயிடுச்சு. இந்த மாதிரி நான் இன்னும் கொஞ்சம் கூட கான்சன்ட்ரேட்டடாக அடித்தோன்னா எறும்பு இருக்கிற செடிகளில் எறும்புகள் கூட செத்து போயிடும். ஏன்னா அந்த கோமியத்தில் இருக்கிற யூரியாவுக்கு இந்த பூச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. தோட்டத்தில் இருக்கிற எல்லா செடிகளுக்குமே இந்த கரைசலை நம்ம நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். இது என்ன இப்போ ஸ்ப்ரே பண்ணலாம் ஸ்ப்ரே பண்ணலான்னு சொல்கிறாங்களே, இது என்ன கரைசல், இதில் என்னென்ன பொருள்கள் இருக்குது இந்த பூச்சி விரட்டியில் அப்படிங்கிறத நாம் பார்ப்போம்.
இந்த மாதிரி தோட்டத்தில் இருக்கிற எல்லா செடிகளுக்குமே ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். எல்லா பூச்சிகளுமே ஓடி போயிடும். அதாவது சாறு உறிஞ்சும் பூச்சிகள் முக்கால்வாசி ஓடிரும். வெள்ளை ஈக்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பூச்சிகள். இப்போ மாவு பூச்சிக்கும் நாம் இப்போ ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். அது அந்த இலையை எடுத்து வச்சுருக்கேன், பார்க்கலாம் போகுதா என்னன்னு. எறும்புகள் கூட இந்த ஸ்ப்ரேக்கு செத்து போகுது. இப்போ வாங்க, இது என்ன ஸ்ப்ரே, இது எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மூணு பொருளை எடுத்து வச்சுருக்கோம். எல்லாமே மூலிகைகள் தான், பொதுவாக எல்லோரும் யூஸ் பண்ணுறது, சித்தா ஆயுர்வேத மருத்துவத்தில் உபயோகப்படுற பொருட்கள் தான். இந்த மூன்று இலைகளை வச்சுமே இன்றைக்கி நாம் வந்து ஒரு பூச்சி விரட்டி கரைசல் தயார் பண்ணலாம். இதையெல்லாம் வந்து நம்மால் நம்மாழ்வார் ஐயா அவரோட உரைகளில் சொன்னது தான் இந்த மூன்று செடிகளும். இது முதல்ல இது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நிலவேம்பு. இதுவே மருத்துவ பயன் கொண்டது தான். அதாவது அதாவது கிருமிகளை விரட்டக்கூடியது, வைரஸு, பூஞ்சான், பாக்டீரியா இதையெல்லாம் அழிக்கக்கூடியது. அதே சமயம் இதில் கசப்பு சுவை, நாம் ஏன் இந்த பூச்சிகளுக்கு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னாக்க, இதில் இருக்கிற கசப்பு சுவை இந்த பூச்சிகளை இலைகளை கடித்து சாப்பிட விடாமல் செய்யும். அதனால் இந்த இலையை வந்து ஆடு மாடுகளும் சாப்பிடாது. அதனால் இந்த நிலவேம்பை எடுத்து வச்சுருக்கோம் கசப்பு சுவைக்காக. செடிகளில் ஏதாவது பாக்டீரியா, வைரஸ் நோய்கள் இருந்தாலும் இது கட்டுப்படுத்தும். அடுத்து இங்கே நாம் பார்த்தோன்னா எருக்கு. இந்த எருக்கு இதையும் ஆடு மாடு சாப்பிடாது. இந்த எருக்கை வந்து ஒடிச்சாக்க பால் வரும். பால் வர்ற செடியையும் ஒன்றை வந்து இந்த பூச்சி விரட்டிக்கு சேர்த்துக்கணும் அப்படின்ட்டு நம்மாழ்வார் ஐயா சொல்லியிருக்காரு. இங்கே பாருங்கள் எப்படி பால் வருது பாருங்கள், ஒடித்த உடனே அந்த இடத்துல இருந்துட்டு இது மாதிரி பால் வரக்கூடிய செடிகளை எருக்கு செடியை நாம் எடுத்துக்கிட்டோம். இதில் இருக்கக்கூடிய அந்த எரிச்சல் எரிச்சல் தரக்கூடிய அந்த பண்பு வந்து பூச்சிகளை விரட்டி விட்டுரும். இதுவும் பல்வேறு நோய்களுக்கு மருந்தாக பயன்படுது. ச இதுவும் சத்து மிக்கது. அடுத்து இங்கே நாம் பார்த்தோம்னாக்க இது பேர் வந்து துத்தி துத்தி செடி. இதுவும் பல்வேறு மருத்துவ குணங்களை உடையது தான். இந்த செடியை எதுக்கு நாம் எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் வாசனைக்கு. இது ஒரு மாதிரி ஸ்ட்ராங்காக பஞ்சன்ட் ஸ்மெல் அப்படின்வாங்க, எரிச்சல் தரக்கூடிய இந்த ஸ்மெல்லு வாசனை அடிக்கிறதுனால இதை பார்த்து பூச்சிகள் ஓடி போயிடும். பூக்களையெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படி மஞ்சள் கலரில் இருக்கும்.
காய் பார்த்திங்கன்னாக்கா பழ முத்தான காய் இந்த மாதிரி கொஞ்சம் லைட் ப்ரௌனில் இருக்கும். முத்துன காய் இந்த பாருங்கள் கொஞ்சம் டார்க்காக ப்ரௌன் கலரில் ஜிமிக்கி மாதிரி இருக்கும். இது எல்லாமே ரோடு ஓரங்களில் இருக்கிறது தாங்க, காலி பிளாட்டில் இருக்கும். இது எதையுமே காசு கொடுத்து வாங்கலை, நாம் எல்லாமே ஃப்ரீயாக தான் செய்கிறோம். மாடித்தோட்ட கான்செப்டே கூடுமான வரைக்கும் செலவில்லாமல் நாம் மாடித்தோட்டத்தை வைக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த நிலவேம்பு எங்கள் வீட்டிலே இருக்குது, தோட்டத்திலே நான் வச்சுருக்கேன். அந்த எருக்கு வந்து எங்கள் வீட்டு பக்கத்து காலி பிளாட்டில் இருக்குது. இது எங்கள் ரெண்டு வீடு தள்ளி தெருவிலே நிறையா இருக்குது இந்த துத்தி செடி. இந்த பூவுக்காகவே அங்கே வந்து இந்த பிள்ளைங்கள்லாம் சாயந்தரத்தில் போய் விளையாடுவாங்க. சரி, இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மூணையும் இலைகளை வச்சு தான் நாம் இப்போ வந்து பூச்சி விரட்டி தயார் பண்ண போகிறோம். இந்த எப்படி தயார் பண்ணுறதுன்னா எப்போதும் போல தான் இலைகளையெல்லாம் எடுத்துகிட்டு சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். அடிஷ்னலாக நாம் கொடுக்க வேண்டியது கோமியம். இந்த கோமியம் கொடுத்தோன்னா அதில் இருக்கிற யூரியாவும் பூச்சி விரட்டியாக பயன்படும். கோமியம் இல்லை அப்படின்னு சொன்னாக்க இங்கே பாருங்கள், கோமியம் இது கடையில் வாங்கினது தான். இப்போ கோமியம் இல்லைன்னு வச்சுங்க, தண்ணியிலே நாம் வந்து இந்த கரைசலை தயார் பண்ணி ரெண்டு நாள் வச்சுருந்து நாம் வந்து கொடுக்கலாம். இல்லை இந்த மாதிரி கொஞ்சம்தான் கோமியம் இருக்குது, இது ஒரு இரநூறு எம்எல் இருக்கிறதே நீங்கள் ஊற்றிக்கலாம். இருக்கிறத ஊற்றிக்கிட்டிங்கன்னாக்கா கோமியம் சேர்த்தோன்னா அது கொஞ்சம் இஃபெக்டிவாக இருக்கும். ஆறு மாதம் கூட இந்த கரைசலை வச்சு நாம் உபயோகப்படுத்தலாம். கோமியம் ஊற்றலைன்னா ரெண்டு மூணு நாளில் உபயோகப்படுத்திடணும். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. மூணு இலையும் ஒன்றா போட்டு இப்போ மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை இந்த கண்டெய்னரில் போட்டு மாற்றிக்குவோம். இப்போ இதை எடுத்து இதில் போட்டுக்கலாம். இது பாருங்கள், இப்படி போட்டுக்குவோம். இதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கழுவி ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சுங்க. அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. ஏன்னா நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு கோமியம் இல்லை, ஓரளவுக்கு கோமியம் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த கோமியத்தையும் இதோட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். விட்டுட்டு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இது இப்படியே ரெண்டு நாளைக்கு நல்லா ஃபெர்மெண்ட் ஆகட்டும். அதுக்கப்புறம் எடுத்து வடிகட்டிட்டு செடிங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதுலேருந்து வர்ற டஸ்ட்டும் நல்ல உரமாக இருக்கும், அதையும் செடிங்களுக்கு போட்டு விட்டுறலாம். ரெண்டு நாள் ஃபெர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் இதை மாடிக்கு கொண்டு வந்தாச்சு. இதை திறந்து பார்க்கலாம் இப்போ எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், அப்படியே எவ்வளோ நல்லா அப்படியே பொங்கி போயிருக்கு, நல்லா ஃபெர்மெண்ட் ஆகிருக்கு. இதை வந்து ஒரு குச்சியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கோமியம் ஸ்மெல் அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு.
இந்த கோமியம் ஊற்றுறதுனால இந்த கரைசலை நாம் ஆறு மாதம் வரைக்குமே வச்சு பூச்சி விரட்டியாக பயன்படுத்தலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா கலக்கணும். கலந்து விட்டுட்டு இதை வந்து வடிகட்டிக்கலாம். இப்போ ஃபில்டர் பண்ணலாம். முதல்ல இந்த பெரிய ஃபில்டரில் வச்சு ஃபில்டர் பண்ணிக்கலாம். அப்புறம் மறுபடியும் ரெண்டாவதாக இதை அப்படியே நல்லா மைன்யூட்டாக இருக்கிற அந்த ஃபில்டரை வச்சு ஃபில்டர் பண்ணிக்குவோம். இது ஒரு லிட்டருக்கு இருபது எம்எல் கரைசல் கொடுத்தா போகிறோம். இப்போ நம்ம வந்து நூறு எம்எல் கரைசலை அஞ்சு லிட்டராக மாற்றி நாம் ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ பாருங்கள், வடிகட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படியே வளவளன்னு இருக்குது இந்த கரைசல் பார்க்குறதுக்கு. அதனால தான் மெதுவாக இறங்கிக்கிட்டு இருக்கு. வடிகட்டிட்டு காட்டுறேன் எப்படி இறங்குது பாருங்கள். கொஞ்சமாக அப்படியே எண்ணெய் மாதிரி இறங்கிக்கிட்டு இருக்கு. இவ்வளோ கரைசல் வடிகட்டி இருக்கிறதே நமக்கு போகிறோம். அதனால் இதை எடுத்துக்குவோம். எடுத்துட்டு இந்த கரைசலை மறுபடியும் வடிகட்டலாம். இந்த ஃபைன் ஃபில்டரில் ஊற்றி வடிகட்டிக்குவோம். அப்போ தான் ஸ்ப்ரேயரில் அடைக்காமல் வரும் நமக்கு. அதே ரொம்ப எண்ணெய் மாதிரி விஸ்கஸாக இருக்கிறதுனால அது வந்து to be on the safe side நம்ம வடிகட்டிக்கிறது நல்லது. நல்லா இறங்குது. அதே டபுள் ஃபில்டர் இருக்குது அதில் லேயர். போதும் வடிகட்டினது. இப்போ இந்த கரைசல்லேருந்து நூறு எம்எல் எடுத்துக்கலாம். இங்கே பக்கத்துலேயே ஒரு சின்ன பிளாஸ்டிக்கு கண்டெய்னர் வச்சுருக்கோம் பாருங்கள். அதில் ஒரு க இது எடுத்துக்குவோம். இந்த பாருங்கள், ஊற்றியாச்சு. இதை வந்து இந்த ஏறத்தாழ அஞ்சு லிட்டர் தண்ணி இதில் இருக்கும். இதில் ஊற்றிக்குவோம். இப்போ நூறு எம்எல் இந்த பூச்சி விரட்டி கரைசல் அஞ்சு லிட்டர் தண்ணியில் கரைச்சிட்டோம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு கலந்து விட்டுக்கலாம். ஸ்ப்ரேயர் பாட்டிலில் எடுத்துக்கலாம். மீதி இருக்க டஸ்ட்டை நாம் வந்து இந்த எண் நைட்ரஜன் சத்துக்காக செடிகளுக்கு போட்டு விட்டுறலாம். இந்த டஸ்ட்டை இப்படி மண்ணில் போட்டு விட்டு மண்ணை போட்டு மூடி விட்டுருவோம். அது அப்படியே மக்கி உரமாயிடும். ம் அவ்வளோதான். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.